இப்போ நான் பார்க்க போகிறது பயிற்சி அஞ்சு புள்ளி அஞ்சில் ஃபிஃப்த்து சம் கொஷின் பாருங்கள். ஒரு தொங்கு பாலத்தின் அறுபது மீட்டர் சாலை பகுதிக்கு பரவளைய கம்பி வடம் இப்போது டிராயிங் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இதில் இருக்கிறத போல் செங்குத்து கம்பி வடங்கள் சாலை பகுதியில் ஒவ்வொன்றுக்கும் ஆறு மீட்டர் இடைவெளி இருக்குமாறு அமைக்கப்பட்டுள்ளது. முனையிலிருந்து முதல் இரண்டு செங்குத்து கம்பி வடங்களுக்கான நீளத்தை காண்க. இப்போ நமக்கு இந்த ட்ரா பாருங்கள். இந்த பாலத்தோடைய டோட்டல் இந்த லென்த்து பார்த்தீங்கன்னா நமக்கு அறுபது மீட்டர்னு கொடுத்துட்டாங்க. இதோட ஹைட் வந்து பதினாறு மீட்டர் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்களா? இதுக்கும் இதுக்குமா டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா மூணு மீட்டர்னு கொடுத்துருக்காங்க. அப்போது இதோடைய முனையிலிருந்து ஃபஸ்ட் ரெண்டுக்கான அந்த லென்த்து எவ்வளோ அப்படின்றது கேட்டிருக்காங்களா? அப்போது இதுக்கான புள்ளி நம்ம எப்படி எடுப்போம் பார்த்தீங்கன்னா, இப்போது இது முழுசாக அறுபது மீட்டர்ன்னும் போது இப்போ நம்ம வந்து பரவளையம் இது ரெண்டாக பிரிப்போமா? இப்போ இது ரெண்டாக பிரிக்கும் போது இந்த அறுபதாக இருக்கிறது என்னாகும், இது முப்பது மீட்டர் ஆகும். இந்த பக்கம் முப்பது மீட்டர், இந்த பக்கம் முப்பது மீட்டர்னு வருமா? அப்போ இந்த பக்கம் முப்பது, இந்த பக்கம் முப்பது மீட்டர். சரிங்களா? அப்போது இந்த பதினாறு மீட்டர் இருக்குது பார்த்தீங்களா? பதினாறு மீட்டர் இங்கே மூணு, இதை வந்து லெஸ் பண்ணும்போது நமக்கு பதிமூணு கிடைக்குமா? இதை புள்ளியில் பாயிண்ட் பண்ணும்போது அப்போ என்ன வரும் புள்ளி பார்த்தீங்கன்னா நமக்கு முப்பது கமா பதிமூணு அப்படின்ற ஒரு புள்ளி வரும். அதே போல் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நமக்கு ஆறு கமா நம்ம என்ன கண்டுபிடிக்கணும், இது ஃபஸ்ட்டு ரெண்டுக்கான டிஸ்டன்ஸ் என்னன்றதை கண்டுபிடிக்கணுமா? அதை வந்து லென்த்தில் வர்றதுனால ஒய் ஒன், ஏன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம எடுக்கும் போது எக்ஸ் ஒய்னு எடுப்போம், அதனால் இந்த இடத்துல வந்து ஒய் ஒன் அப்படின்னு மென்ஷன் பண்ணுறோம். சரிங்களா? இந்த ரெண்டு புள்ளி வச்சு இதுக்கான நீளம் எவ்வளோ இருக்குது அப்படின்றத பார்க்கலாமா? பாருங்கள். இப்போது பரவளையம் பார்த்திங்கன்னா நமக்கு மேலே பார்த்து வாக்கில் இருக்க ட்ராயிங்கில் அப்போது பரவளையம் வந்து மேல்புறம் திறப்புடையது. மேல்புறம் திறப்புடையது நமக்கான ஃபார்ம் நமக்கு தெரியும், X square equal four A Y. சரிங்களா? இப்போ நம்ம ரெண்டு புள்ளி மென்ஷன் பண்ணியிருக்கோமா? முப்பது கமா பதிமூணு ஒரு புள்ளி மற்றும் ஆறு கமா ஒய் ஒன்னா. ஃபஸ்ட்டு முப்பது கமா பதிமூணு இருக்குது பார்த்தீங்களா? இந்த புள்ளி எடுக்க போகிறோம். இதை வச்சு ஏவோட மதிப்பு கண்டுபிடிக்க போகிறோம். சரிங்களா? அப்போ இதை வந்து சமன்பாடு ஒன்று அப்படின்னு எடுக்கணும். அப்போ முப்பது கமா பதிமூணு என்ற புள்ளியை சமன்பாடு ஒன்றில் பதியிட.
இப்போது சமன்பாடு ஒன்றில் பிரதிடும் போது ஒன்றில், சரிங்களா? இப்போ என்ன வரும்? X square equal four A Y formula. இது எக்ஸ்னு எடுத்துப்போம், இது ஒய்னு எடுத்துப்போம். இப்போ எக்ஸுன்றது என்ன இருக்குது? எக்ஸ் ஸ்கொயர் இருக்கா? அப்போ முப்பது. அப்போ முப்பது ஸ்கொயர் ஈக்குவல் ஃபோர் ஏ ஒய்ன்றது என்ன இருக்குது? பதிமூணு இருக்கா? இன்ட்டு பதிமூணு. முப்பது ஸ்கொயர் பண்ணும்போது முப்பது இன்ட்டு முப்பதுன்னு வருமா? முப்பது முப்பது பேருக்குன்னா தொள்ளாயிரமா? ஈக்குவல் நாலு இருக்குது, பதிமூணு இருக்குது. நாலையும் பதிமூணு பேருக்குன்னா நான் நாலு இன்ட்டு பதிமூணு ஐம்பத்தி ரெண்டு ஏ. இந்த பக்கம் பெருக்கல் இருக்குது, இந்த ஐம்பத்தி ரெண்டு இந்த பக்கம் வந்துச்சுன்னா வகுத்தில் வருமா? மல்டிப்ளிகேஷன் இருக்கிறது டிவிஷனில் மாறும். அப்போது பார்த்திங்கன்னா தொள்ளாயிரம் டிவைட் பை ஐம்பத்தி ரெண்டு ஈக்குவல் ஏ அப்படின்னு வரும். இப்போது ஐம்பத்தி ரெண்டு ஃபஸ்ட்டு இந்த இங்கே ரெண்டு இருக்கிறதுனால இந்த ரெண்டு டைம் எடுக்கும்போது ஐம்பத்தி ஓர் ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு தொண்ணூறில் பார்த்தீங்கன்னா ஒன்று தான் இருக்கும். சரிங்களா? இப்போ மீதி என்ன இருக்குது? நெக்ஸ்ட் பாருங்கள். இப்போ மீதி பாருங்கள், கே முப்பத்தி எட்டு இருக்கா? இங்கே ஜீரோ இருக்குது. அப்போ முந்நூற்றி எண்பதுன்னு வருமா? அப்போது முந்நூற்றி எண்பதில் ஐம்பத்தி ரெண்டு எத்தனை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏழு இருக்கா? இப்போ ஏழு. சரிங்களா? அப்போ பாருங்கள், நமக்கு முந்நூற்றி அறுபத்தி நாலு வருதா? மீதி பதினாறு இருக்குது. அப்போ புள்ளி வச்சு ஜீரோ போடும்போது மூணு இன்ட்டு ஐம்பத்தி ரெண்டு வருமா? அப்போது பாயிண்ட்க்கு அப்புறம் நமக்கு வந்து மூணு இன்ட்டு ஐம்பத்தி ரெண்டு போடும்போது நூற்றி ஐம்பத்தி ஆறுன்னு வரும். ஸோ புள்ளிக்கு அப்புறம் ஒரு டிஜிட் இருந்தால் போதும். அப்போ ஏவோட மதிப்பு என்னவாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா பதினேழு புள்ளி மூணு. சரிங்களா? இது ஏவோட மதிப்பு. இப்போது அடுத்த புள்ளி பாருங்கள், ஆறு கமா ஒய் ஒன். சரிங்களா? இப்போ சேம் இந்த புள்ளியையும் வந்து சமன்பாடு ஒன்றில் வந்து பிரதியிட போகிறோம். புள்ளியை ஒன்றில் பிரதியிட. இப்போ ஒன்றில் பிரதியிடும் போது இப்போ நமக்கு ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இது நம்ம எக்ஸ்னு எடுத்துப்போம், இது ஒய்னு எடுத்துப்போம். ஏவோட வேல்யூ இருக்கா? அப்போ X square equal four A Y, X என்ன ஆறு, அப்போ ஆறு ஸ்கொயர்னு வருமா? ஈக்குவல் நாலு. ஏவோட வேல்யூ என்ன? பதினேழு புள்ளி மூணு. ஒய் பார்த்திங்கன்னா ஒய் ஒன் இருக்கா? எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். ஆறு ஸ்கொயர் பண்ணால் ஆறு இன்ட்டு ஆறு முப்பத்தி ஆறு ஈக்குவல் இங்கே நாலும் பதினேழு புள்ளி மூணு பெருக்கல்ல இருக்கா? பெருக்கலாமா? அப்போ பெருக்கும் போது அறுபத்தி ஒன்பது புள்ளி ரெண்டுன்னு வருமா? Into Y one. இப்போது இந்த பெருக்கல் இருக்கிற இந்த அறுபத்தி ஒன்பது புள்ளி ரெண்டு பார்த்தீங்கன்னா ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது வகுத்தல் வருமா? இப்போ முப்பத்தி ஆறு டிவைட் பை அறுபத்தி ஒன்பது புள்ளி ரெண்டு ஈக்குவல் ஒய் ஒன். சரிங்களா? இப்போ வகுக்கும்போது பார்த்தீங்கன்னா அப்போது வகுத்தா நமக்கு பார்த்தீங்கன்னா ஜீரோ புள்ளி அஞ்சு ரெண்டுன்னு வருமா? Equal Y one. இது ஒய் ஒனோட value. Y one equal zero புள்ளி அஞ்சு ரெண்டு. என்ன எப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே அறுபத்தொம்பது புள்ளி ரெண்டுன்னு இருக்கா? இங்கே வந்து பாயிண்ட் வந்து இங்கே முப்பத்தி ஆறு சின்ன வேல்யூவாக இருக்குது. அதனால் புள்ளி வச்சு இங்கே ஜீரோ சுற்றிக்கிட்டோம். சரிங்களா? நீங்கள் புள்ளி வச்சு ஜீரோ சுற்றி இந்த மெத்தட்லேயும் போடலாம். இல்லை காமனாக பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு டிஜிட் இருக்கா, இங்கே சைடில் போகிறோம், தேவைன்னா போட்டுக்கோங்க. முப்பத்தி ஆறு டிவைட் பை அறுபத்தி ஒன்பது புள்ளி ரெண்டு. மேலே இங்கேயும் பத்தால் பெருக்கலாமா? பத்தால் பெருக்குன்னா இந்த பாயிண்ட் வந்து ரிமூவ் ஆகிடும். முந்நூற்றி அறுபது டிவைட் பை அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டுன்னு வரும். அப்போது இது இதை விட இது சின்ன வேல்யூ. அப்போ என்ன பண்ணுவோம், புள்ளி வச்சு ஜீரோ போட்டுக்கலாம். ஜீரோ பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி அறநூறுன்னு இருக்கா, இங்கே அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டுன்னு வருதா? அப்போது கேன்சல் பண்ணும்போது அப்போது கேன்சல் பண்ணும்போது அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அஞ்சு டைம் போடலாமா? அப்போ அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இன்ட்டு அஞ்சுன்னு போடும்போது நமக்கு மூணாயிரத்தி நானூற்றி அறுபதுன்னு வரும். அப்போது அஞ்சு. இப்போ மூணாயிரத்தி நானூற்றி அறுபதில் வந்து மூவாயிரத்தி அறநூறு லெஸ் பண்ணலாமா? இப்போ லெஸ் பண்ணும்போது பாருங்கள், அப்போது முன் அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அடிக்கும் போது பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி நானூற்றி அறுபது வருதா? அப்போது இதை பாருங்க, கேன்சல் பண்ணும்போது நமக்கு நூற்றி அறுபது பாயிண்ட் இருக்கிறத இன்னொரு ஜீரோ போட்டுக்கலாம். அப்போது அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஆயிரத்தி அறநூறு எத்தனை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இதில் ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி நாலு இருக்கா? இப்போ ரெண்டு. நமக்கு தேவையான answer zero point five two வந்துடுச்சிங்களா? இது ஒய் ஒன்னோட ஆன்சர். சரிங்களா? இப்போ இதை வச்சு பாருங்கள். இப்போது ஃபஸ்ட் நம்ம பார்க்கணும், முதல் செங்குத்து கம்பி வடத்துக்கான நீளம் பார்க்கணுமா? அதுக்கு என்ன பண்ண பார்த்தீங்கன்னா ஒய் ஒன்னோட இதுக்கான வேல்யூவும் ப்ளஸ் கூட மூணையும் கூட்டினா நமக்கு இதுக்கு ஆன்சர் கிடச்சிருமா? ஒய் ஒன் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் ஜீரோ புள்ளி அஞ்சு ரெண்டா ப்ளஸ் மூணு. இப்போ ஜீரோ புள்ளி அஞ்சு ரெண்டையும் மூணையும் கூட்டும்போது நமக்கு பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி அஞ்சு ரெண்டுன்னு வருமா? பாருங்க, மூணு ஜீரோ புள்ளி அஞ்சு ரெண்டு கூட்டணும், அப்போ மூணு புள்ளி அஞ்சு ரெண்டு. சரிங்களா? இது பார்த்திங்கன்னா முதல் செங்குத்து கம்பி வடத்துக்கான நீளம். இப்போ நீளம் பண்ணும்போது மீட்டர் போட்டுக்கலாங்களா? அப்போ மீட்டர்னு போட்டுக்கலாமா? இப்போ கண்டுபிடிச்சாச்சு. இப்போ இதை வச்சு பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து ஒய் டூ, ஒய் ஒன்று கண்டுபிடிச்சிட்டோம். ஒய் டூ பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கமா ஒய் டூவா? இப்போ சேம் இந்த புள்ளியும் வந்து சமன்பாடு ஒன்றில் பிரதியிட போகிறோம். சரிங்களா? என்ற புள்ளியை சமன்பாடு ஒன்றில் பிரதியிட. இது எக்ஸ்ன்னு எடுத்துப்போம், இது ஒய்னு எடுத்துப்போம். சமன்பாடு ஒன்று என்ன? X square equal four A Y. X வந்து என்ன? பன்னெண்டு. அப்போ உங்கள் ஸ்கொயர் கற்றுனா பன்னெண்டு ஸ்கொயர் ஈக்குவல் ஃபோர். ஏவோட வேல்யூ நம்ம ஆல்ரெடி கண்டுபிடிச்சிருக்கோம், பதினேழு புள்ளி மூணு. ஒய்ன்றது என்ன இருக்குது? ஒய் டூ இருக்கா? அப்போ ஒய் டூ பன்னெண்டு ஸ்கொயர். அப்போ பன்னெண்டு ஸ்கொயர்னால் பன்னெண்டு இன்ட்டு பன்னெண்டு ஸ்கொயர் பண்ணும்போது நமக்கு நூற்றி நாற்பத்தி நாலுன்னு வருமா? அதே போல் நாலு இன்ட்டு பதினேழு புள்ளி மூணு ரெண்டு பெருக்கல் இருக்கா? பெருக்கலாமா? அப்போ பெருக்கும் போது அறுபத்தி ஒன்பது புள்ளி ரெண்டு இன்ட்டு ஒய் ஸ்கொயர், சரி ஒய் டூ. அப்போது உங்கள் பெருக்கல் இருக்கிறது இந்த பக்கம் வந்துச்சுன்னா வகுத்தில் வருமா? நூற்றி நாற்பத்தி நாலு டிவைட் பை அறுபத்தி ஒன்பது புள்ளி ரெண்டு ஈக்குவல் ஒய் டூ. இப்போ இது டிவிஷனில் இருக்குது. வகுப்பும் பார்த்திங்கன்னா இப்போ கேன்சல் பண்ணால் நமக்கு ரெண்டு புள்ளி ஜீரோ எட்டு ஈக்குவல் ஒய் டூன்னு வருமா? இப்போ ஒய் டூ ஆன்சர் ரெண்டு புள்ளி ஜீரோ எட்டு. சேம் முன்ன போட்ட மாதிரி தான். இப்போ நீங்கள் கேன்சல் பண்ணால் நீங்கள் இப்படியும் கேன்சல் பண்ணிக்கலாம், இல்லை ஒரு ஸ்தானம் தள்ளி இருக்கிறதுனால நூற்றி நாற்பத்தி நாலு டிவைட் பை அறுபத்தி ஒன்பது புள்ளி ரெண்டு இன்ட்டு பத்து, ரெண்டு பக்கம் காமன் பத்தால் பெருக்கினீங்கன்னா நமக்கு வந்து மேலே ஆயிரத்தி நானூற்றி நாற்பதுன்னு வரும், கீழே வந்து அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டுன்னு வரும். சரிங்களா? இதை கேன்சல் பண்ணால் நமக்கு ரெண்டு புள்ளி ஜீரோ எட்டு ஆன்சர். இது பார்த்திங்கன்னா சேம் இப்போ இரண்டாவது கம்பி வடத்துக்கான நீளம். சரிங்களா? இப்போ இரண்டாவது செங்குத்து கம்பி வடத்தின் நீளம் சேம் என்ன ஒய் ஒன் ப்ளஸ் த்ரீன்னு போட்டோம், இங்கே Y two plus three. Y two என்ன? ரெண்டு புள்ளி ஜீரோ எட்டு ப்ளஸ் மூணு. இப்போ ப்ளஸில் இருக்கிறதுனால கூட்டினா நமக்கு அஞ்சு புள்ளி ஜீரோ எட்டு வரும். சரிங்களா? ரெண்டு புள்ளி ஜீரோ எட்டு மூணு, அப்போ அஞ்சு புள்ளி ஜீரோ எட்டு மீட்டர். இது இரண்டாவது செங்குத்து கம்பி வடத்துக்கான நீளம். பிளாக்ல கொடுத்துக்கோங்க.